இந்த ஜென்ஸுக்கு சுரக்கக்கூடிய ஆண்ட்ரோஜனும் லேடிஸ்க்கு கலந்து சுரக்கிறதுனால தான் இந்த தாடி மீசை இந்த மாதிரி தொந்தரவுகள் ஏற்படுது. தேவையில்லாத முடிகள் எங்க இருந்தாலுமே கூட நீங்க வந்து ஃபேஸ் பேக்கா அப்ளை பண்ணிட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் கண்டிப்பா நீங்க இதை வந்து வாரம் மூன்று முறை ஃபாலோ பண்ணா கூட ஓகே தான். ஏன்னா இது வந்து நேச்சர் ரெமடிங்கிறதுனால அதுல வந்து ரோஸ் வாட்டர் கலந்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்றதுனால இந்த தேவையற்ற முடிகள் கண்டிப்பா அகன்று போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஹலோ யோகம் வியூவர்ஸ், நான் சங்கீதா. இன்னைக்கு நம்ம என்ன முக்கியமான ஹெல்த் டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா முற்றிலும் லேடிஸ்க்கானது. அதாவது லேடிஸ்க்கு மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீசை முடி வளர்றது, இந்த கன்னத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தாடி மாதிரி, அதாவது ஒரு பழுப்பு கலர்ல எல்லாம் முடி நிறைய பூனை முடின்னு இருக்கும் இல்லைங்களா, இந்த மாதிரி முடிகள் ஏன் வளருது, அதை வந்து நம்ம எப்படி வளராம தடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு சுரக்கக்கூடிய அந்த ஆண்ட்ரோஜன் அப்படிங்கிற அந்த சுரப்பி லேடிஸ்க்கும் சுரக்கிறதுனால தான். லேடிஸ்க்கு வந்து நார்மலா வேற சுரப்பிகள் தான் சுரக்கும். இந்த ஜென்ஸுக்கு சுரக்கக்கூடிய ஆண்ட்ரோஜனும் லேடிஸ்க்கு கலந்து சுரக்கிறதுனால தான் இந்த தாடி மீசை இந்த மாதிரி தொந்தரவுகள் ஏற்படுது. இந்த தொந்தரவுகளை நம்ம வந்து இயற்கை முறையிலேயே எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மேக்சிமம் ஹோம் ரெமிடி அப்படிங்கிறதுனால நம்ம கண்டிப்பா பயப்படாம யூஸ் பண்ணிட்டு நல்ல ஒரு ஆரோக்கியமான அழகான ஒரு ஃபேஸை நம்ம கண்டிப்பா கொண்டு வர முடியும். நிறைய வழிமுறைகள் இருக்கு இந்த மீசை தாடி இந்த முடியை வந்து லேடிஸ்க்கு போக்குறதுக்கு. இதுல வந்து முதலாவதா நம்ம என்ன முறை பார்க்க போறோம் அப்படின்னா குப்பை மேனி இலை எடுத்து மேக்சிமம் கிராமத்துல இருக்கவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா அந்த குப்பை மேனி இலை கிடைக்கும். நீங்க அதை எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு காய வச்சு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி அது கிடைக்காது அப்படின்னு டவுன்ல இருக்கவங்க நினைச்சீங்க அப்படின்னா நாட்டு மருந்து கடைகள்ல குப்பை மேனி பவுடர் நீங்க வாங்கிக்கோங்க. அரை ஸ்பூன் குப்பைமேனி பவுடர் எடுத்துக்கிட்டு அதுல கஸ்தூரி மஞ்சள் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டு இதை மிக்ஸ் பண்றதுக்கு ரோஸ் வாட்டர், நார்மலாவே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, ரோஸ் வாட்டர் வந்துட்டு ஃபேஸோட க்ளோயிங்க்கு ரொம்பவே நல்லதாக பயன்படும். அதனால ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணிட்டு நீங்க வந்து ஃபேஸ் பேக்காக நீங்க போட்டுட்டு வரலாம். அதாவது மீசையில இந்த அதாவது மீசை முடி இந்த இடத்துல இருக்கு, கன்னத்துல எல்லாம் உங்களுக்கு வந்து முடி இருக்கு, அதாவது தேவையில்லாத முடிகள் எங்க இருந்தாலுமே கூட நீங்க வந்து ஃபேஸ் பேக்காக அப்ளை பண்ணிட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் குளிர்ந்த நீர்ல நீங்க முகம் கழுவிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் அந்த முகத்துல இருக்கக்கூடிய அந்த முடிகளுக்கான வேர்க்கால்களை வந்து செயல் இழக்க செஞ்சு இது வந்து ஒரு நல்ல மருந்தா ஒரு பாதுகாப்பு கவசமாவே கூட உங்களுக்கு பயன்படும் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பா நீங்க இதை வந்து வாரம் மூன்று முறை ஃபாலோ பண்ணா கூட ஓகே தான். ஏன்னா இது வந்து நேச்சர் ரெமடிங்கிறதுனால நான் வந்து இந்த டைம் தான் யூஸ் பண்ணுமா, அந்த டைம் தான் யூஸ் பண்ணுமா, இத்தனை நாள் தான் யூஸ் பண்ணுமா அப்படிங்கிற எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. நீங்க ரெகுலரா இதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா தேவையற்ற முடிகள் உங்களுடைய முகத்துல இருந்து அகற்றப்படுறதை நீங்க உணர முடியும். அடுத்ததா என்ன ஒரு நல்ல ரெமெடி பார்க்க போறோம் அப்படின்னா மஞ்சள் எடுத்துக்கோங்க. மேக்சிமம் கஸ்தூரி மஞ்சளா இருந்தாலும் ஓகே, இல்ல வீட்லயே வந்து சுத்தமான முறையில அந்த மஞ்சள் வந்து நாங்க விளைவிச்சு அதை வெயில்ல காய வச்சு நல்லா அரைச்சு பவுடர் பண்ணி வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான மஞ்சள் நீங்க இருந்தாலும் அதை எடுத்துக்கலாம். மஞ்சள் கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க.
எலுமிச்சை சாறு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதுல லைட்டா கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பால், அதாவது பேக்கெட் பாலா இருக்கலாம், எருமை பால், பசும்பால், காய வச்ச பாலா இருக்கலாம், பச்சை பால், எதுவா இருந்தாலும் ஓகே தான். அந்த பாலையும் மிக்ஸ் பண்ணிட்டு எல்லாமே கால் கால் ஸ்பூன் அல்லது தேவையான அளவு நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டாலும் தப்பு இல்லை. உங்களோட முகத்துல இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற முடிகளுக்கு தகுந்த அளவு நீங்க எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த பேஸ்ட்டையுமே நீங்க வந்து முகத்துல எந்த இடத்துல எல்லாம் இந்த முடிகள் இருக்கோ அங்கெல்லாம் நீங்க நல்லா அப்ளை பண்ணிட்டு மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஓகே தான். இருந்தாலுமே நேச்சர் ரெமெடிங்கிறனால அதிக நேரம் இருந்தாலுமே எந்த ஒரு தவறுகளுமே இல்லை. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்க நார்மலா பச்சை தண்ணியில வாஷ் பண்ணாலும் ஓகே. இல்லை வந்து பாசி பயிறு மாவு, ஆரஞ்சு தோல் இதையெல்லாம் நல்லா காய வச்சு அரைச்சு பவுடர் பண்ணி அந்த மாவை நீங்க ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணியும் வாஷ் பண்ணலாம். இல்லை நார்மலா நீங்க ரெகுலரா யூஸ் பண்றீங்க இல்லையா சோப்பு, அந்த சோப் மூலமாகவும் நீங்க வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த பேக்கை நீங்க யூஸ் பண்றதுனாலையும் தேவையற்ற இந்த மீசை முடி, பூனை முடி இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா அதோட வேர்க்கால்கள் நல்லா வலு இழந்துட்டு கண்டிப்பா முடிகள் எல்லாம் கொட்டி உங்களுக்கு வந்து ஒரு நார்மலா ஷைனிங்கான ஃபேஸ் வர்றதை நீங்க உணர முடியும். இப்போ நம்ம என்ன முத்திரை பார்க்க போறோம் அப்படின்னா, இம்யூனிட்டி பவரை அதிகரிக்கிறதுக்கா இருக்கட்டும், த்ரோட் பெயின் அதாவது தொண்டை சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இல்லாம இருக்கிறதுக்கான ஒரு சங்க் முத்ரா தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இதை வந்து வெறும் வயிற்றுல தான் நீங்க கண்டிப்பா பண்ணணும். காலையில ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் இந்த முத்திரையை நீங்க எடுத்துக்கிறது ரொம்பவே சிறப்பா இருக்கும். இந்த முத்திரையை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? நம்மளோட இடது கையோட கட்டை விரலை வலது கையோட உள்ளங்கையில வச்சுட்டு நம்மளோட நான்கு விரல்களையும் அந்த கட்டை விரலை டச் பண்ற மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இப்படி நேரா பண்ணி இந்த லெஃப்ட் ஹேண்ட்ல இருக்கக்கூடிய நடுவிரல், ஆள்காட்டி விரல் இது ரெண்டுமே வலது கையில இருக்கக்கூடிய கட்டை விரலை டச் பண்ணணும். மற்ற இரண்டு விரல்களும் ஸ்டாண்டிங்ல இருக்கணும். இந்த மாதிரி சங்க் முத்ரா நீங்க டெய்லியும் காலையில பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறதுனால த்ரோட் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இல்லாம இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பா அதிகமாவே இருக்கு. ஸோ ஃபாலோ பண்ணுங்க. அடுத்ததா ஒரு ஹோம் ரெமெடி பாக்குறோம். என்ன அப்படின்னா, இது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வேளை காமெடியா கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது அடுப்பு கறி இருக்கு இல்லைங்களா, மேக்சிமம் இப்பெல்லாம் டவுன் சைடு அடுப்பு கறி கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். கிராமத்து சைடு விறகு எரிச்சு அந்த அடுப்பு கறி இருக்கு இல்லைங்களா, அந்த அடுப்பு கறியை நல்லா பவுடர் பண்ணிட்டு அதுல வந்து ரோஸ் வாட்டர் கலந்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்றதுனால இந்த தேவையற்ற முடிகள் கண்டிப்பா அகன்று போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சப்போஸ் அடுப்பு கறி கிடைக்கல அப்படின்னா தொட்டாங்குச்சி இருக்கு இல்லைங்களா, அந்த தொட்டாங்குச்சியை நீங்க நல்லா எரிச்சு அதை நல்லா கறி மாதிரி ஆக்கிட்டு அதை ஃபைன் பேஸ்டா பண்ணிட்டு நல்லா பவுடரா பண்ணி அதுல நீங்க ரோஸ் வாட்டரை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதையும் ஒரு ஃபேஸ் பேக்கா போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாலும் இந்த முகத்துல இருக்கக்கூடிய தேவையற்ற முடிகள் எல்லாமே வலுவிழந்து கண்டிப்பா ஒரு நார்மல் ஃபேஸ் உங்களுக்கு வந்துடும். அப்புறம் கஸ்தூரி மஞ்சள் இருக்கு இல்லையா, கஸ்தூரி மஞ்சள்ல எலுமிச்சை சாறு கலந்துமே கூட நீங்க உங்களோட முகத்துக்கு கன்னத்துக்கு எல்லாமே அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் ஒரு நல்ல மாற்றம் கட்டாயமா கிடைக்கும். இவ்வளவு நேரமா அதாவது எக்ஸ்டர்னலா வந்து நம்ம எப்படி ஃபேஸ்க்கு பேக் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம் இல்லைங்களா. இப்போ இன்டர்னலா ட்ரிங்க் எப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது சீரகம் ஐம்பது கிராம், கருஞ்சீரகம் ஐம்பது கிராம், சுருள் பட்டை நூறு கிராம் எடுத்துக்கிட்டு இதை எல்லாமே நல்லா காய வச்சு அரைச்சிட்டு மொத்தமாவே நம்ம வீட்டில் அரைச்ச மஞ்சள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணி நல்லா க டைட் கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
நல்லா தண்ணி ஒரு டம்ளர் கொதிக்க வச்சுட்டு இந்த பவுடரை வந்து ஒரு ஸ்பூன் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு டீ மாதிரி உப்பு கலந்தும் குடிக்கலாம். இல்லை உப்பு வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு நார்மலாக டீ மாதிரி குடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தேவையற்ற முடிகள் உங்களுக்கு வந்து வலுவிழுக்க செய்யறதை நீங்கள் கண்டிப்பாக உணர முடியும். இதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக முகத்துல முடி இல்லாம அழகா ஆரோக்கியமா வாழ முடியும். இப்போ நம்ம வர்ம புள்ளி தான் பார்க்க போறோம். இந்த வர்ம புள்ளி வந்து நம்மளோட ஸ்பீச் வாய்ஸ் தொடர்புடைய தொந்தரவுகளுக்கு ஒரு நிவாரணம் கொடுக்கறதுக்கான வர்ம புள்ளி தான். இந்த வர்ம புள்ளியை கண்டிப்பா நம்மளோட ரெண்டு கட்டை விரல்லையுமே நீங்க எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் மஸ்டர்ட் ஆயில், அதாவது கடுகு எண்ணெய் பயன்படுத்தி தான் நீங்க இந்த மசாஜ் பண்ணணும். கடுகு எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணிட்டு உங்களோட கட்டை விரலை வந்து இப்படி நீங்க தொடர்ந்து கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணணும். அது மட்டும் இல்லாம உங்களோட கட்டை விரலை வந்து நீங்க இப்படி டச் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா உங்களுக்கு ஸ்பீச் வாய்ஸ் சம்பந்தமான தொந்தரவுகள் இல்லாம கண்டிப்பா ஆரோக்கியமா வாழ முடியும். இந்த பெண்களுக்கான முக்கியமான பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது இந்த மாதிரி முகத்துல தேவையற்ற முடிகள் இருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பயன்பெறட்டும். நீங்க இப்பதான் நம்மளோட யோகம் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே அற்புதமான ஹோம் ரெமிடியோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி. ஹெல்த் டிப் எல்லாமே என்னோட நிறைய வீடியோஸ்ல இருக்கு. நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்மளோட யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.